கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் காலில் விழுந்து மன்னிப்பு கோரிய விஜயின் செயல்பாட்டை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது குறித்து எமது செய்தியாளர் மேகநாதன் எழுப்பிய கேள்விக்கு அந்தியூர் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
Vijay அவர்களுக்கு இன்னும் அரசியல் தெளிவும் புரிதலும் மிக மிக அவசியம். நாற்பது பேர் உயிர் வந்து அநியாயமா பலியாயிருக்கு. ஆனா அதுக்காக அவர் வருத்தப்பட்டாலும் கூட இது ஏற்றுக்கொள்ள முடியாததுதான். நிச்சயமா வந்து இதை அவங்க சரி செய்யணும். இதுக்குண்டான இதை வந்து மக்கள் கண்டிப்பா வழங்குவாங்க.
மாமல்லபுரத்தில் கூட்டிட்டு போய் இந்த பாதிக்கப்பட்டவர்களை நாற்பது நாட்களுக்கு பிறகு இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு காலில் மன்னிப்பு கேட்டார் என்பது ஒரு Flash News அல்ல. இது வருந்தக்கூடிய விஷயம். இது வருங்காலத்தில் ஜனங்க முதல்ல இந்த மாதிரி ஒரு நடிகரை பார்ப்பதற்கு எவ்வளவோ வழிகள் சினிமா இருக்கிறது, நேரடி ஒளிபரப்பு, இதெல்லாம் விட்டுவிட்டு ஜனங்களும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ஒரு மன்னிப்பு கேட்கறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து மனசோட இது ஆறுதல் தான். ஆனா இழந்தவங்களுக்கு குடும்பத்துல இழ-, இழப்பு இழப்பு தான். ஆனா அவர் இது மாதிரி நடக்குன்னு எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத நடந்தது தான். ஆனா எதிர்பார்க்காம நடந்தது அவருக்கு ஒரு பெரிய பேர் இழப்பாயிருச்சு. அவங்களுக்கு இழப்பானதும் இல்லாம அவருக்கு மிகப்பெரிய இழப்பு தான். அவர் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஈடாக போறதில்ல. இருந்தாலும் அவர் மன திருப்திக்கு அதை பண்றாரு.
Vijay வந்து இப்ப மன்னிப்பு கேட்கிறாருன்னா அவருக்கு இந்த ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேல இருக்கு. நம்ம அவங்க இறந்தது வீட்டுல இருந்ததை விட அவர் எவ்வளவு துக்கத்துல இருந்திருக்காருன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. இப்ப சப்போஸ் வந்துட்டு இப்ப இல்ல விஜய்னாலதான் எங்க ஃபேமிலில இறந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த நாற்பத்தோரு குடும்பம் போயிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான். ஆனா அவங்க எல்லாம் போயிருக்காங்கன்னா Vijay மேல எந்த ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, அவர் வந்தா ஆட்சி மாறிந்தா ஆட்சி மாறினா அவங்களுக்கு என்ன ஒரு விடியல் வரும் அப்படிங்கிறத அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அதாவது கரூர் சம்பவம் வந்து வருந்தத்தக்கது, எதிர்பாராத நிகழ்வும் கூட. ஆனால் இதை வச்சு ஒரு அரசியல் செய்யுங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, சரியான அணுகுமுறை தான். ஏன்னா அவர் எந்-, என்னவா த-, தலைவனாக இருந்தாலும் நடிகராக இருந்தாலும் பிரபலமாக இருந்தாலும் ஒரு மனிதர் ஒரு மனிதர் செய்ய வேண்டிய செயலை செய்திருக்காரு, அது தவறு இல்லை.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினர் காலில் விழுந்து மன்னிப்பு கோரிய விஜயின் செயல்பாட்டை எப்படி பார்க்கிறீர்கள் என்பது தொடர்பாக அந்தியூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.